அன்பும் இரக்கமும் நிறைந்த எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிதாவே, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் ஆண்டவரே, உம்மை நோக்கி துதிப்பதற்கும் உம்மை தொழுவதற்கும் நீர் காட்டுகிற கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த நாட்கள் முழுவதும் ஆண்டவரே, நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கண்மணி போல பாதுகாத்து வந்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே தேவனே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளெல்லாம் ஆண்டவரே, உம்முடைய கிருபையும் சமாதானமும் எங்கள் ஒவ்வொருவரோடும் இருக்கட்டும் ஆண்டவரே. அன்பின் தகப்பனே, இன்று நாங்கள் ஒவ்வொருவரும் செய்யும் ஒவ்வொரு வேலைகளிலும் ஆண்டவரே, உம்முடைய கரங்கள் எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து எங்கள் ஒவ்வொருவரும் வழி நடத்தட்டும் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பிதாவே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் எண்ணங்களிலும் செயல்களிலும் உம்முடைய ஆவியானவர் எங்களுடைய வழிநடத்துதலாகவும் கிருபையாகவும் இருப்பாராக ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக 1000 பேர்கள் எழுந்தாலும் சூழ்நிலைகள் கடினமாக மாறினாலும் நீயே எங்களுக்கு ஆண்டவரே வழியாகவும் துணையாகவும் வலிமையாகவும் இருக்கிறீர் என்பதை ஒவ்வொரு இடங்களிலும் நினைப்பூட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே தேவனே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களுடைய கல்வி, வேலை, குடும்பம், எங்களுடைய முயற்சி அனைத்திலும் உம்முடைய ஆசீர்வாதம் தங்கட்டும் ஆண்டவரே. எங்களை வெற்றிக்கு தகுதியானவர்களாக மாற்றி நாங்கள் செய்வதெல்லாம் உம்முடைய நாமத்திற்கு மகிமையாக இருக்கும்படியாக செய்ய நீர் எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய நன்மையுடனும் சமாதானத்துடனும் வெற்றியுடனும் நிறைந்த நாளாக மாற்றி தருவீராக நல்ல பிதாவே. இவை அனைத்தையும் இயேசு கிறிஸ்துவின் புனிதமுள்ள நாமத்தினால் கெஞ்சி மன்றாடி ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.